ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் நம்ம சேனல்லே போடாத வீடியோ. இந்த வரைக்கும் நம்ம சேனல்ல இப்படி வீடியோ இங்க பார்த்துருக்கே மாட்டேங்க. ரொம்ப நாளா வந்து இந்த வீடியோ போடணும்ன்றது வந்து ஒரு இது. இப்பதான் அந்த வீடியோ வந்து நம்ம எடுக்க போறோம். இது நம்ம வந்து எப்ப வரைக்கும் நம்ம கடை கீழ இருந்து மேல ஒரு விஷயம் நடக்க போகுது, அதாவது மாடியில. அதை வந்து இப்ப வந்து நான் இந்த இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கெட்டப்ல வந்து சேஞ்ச் பண்ண போறோம். நம்ம வந்து இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு கெட்டப் போட போறோம். அந்த கெட்டப் என்ன வந்துட்டு ஒரு வந்து சாமி வேஷம் வந்து நம்மளுக்கு ப்ரொமோஷன் மாதிரி வந்துட்டு நம்ம பண்ண போறாங்க. அது வந்து நம்ம பார்லர் வந்து மாடியில இருக்குது. பார்லர் பேர் பியூன் பியூட்டி பார்லர்.
கியூன்
அந்த அக்கா வந்துட்டு நம்ம கடைக்கு அவங்க மேலேயே வந்துட்டு அவங்க வந்து இருக்காங்க. நம்ம பக்கத்துல ஸ்டெப்ஸ் போகுமா, அதில் போயிட்டோம்னா மேலே கடை இருக்கு. நம்ம இந்த மேக்கப் உங்களுக்கு பிடிச்சிருந்து உங்க வீட்டில் இருக்க பாப்பாக்களுக்கு போடணும் அப்படின்னாலும் கண்டிப்பா என்னையும் கனெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு நம்ம ஃபோன் நம்பர் கீழே அட்டாச் பண்ணி அவங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. மேக்கப், அதாவது கல்யாண மேக்கப், எல்லா மேக்கப் சூப்பராக பண்ணி தராங்க. நம்ம அஃபர்டபுளான ப்ரைஸ்ல பண்ணி கொடுக்குறாங்க. அதுதான் நம்மளுக்கு சிவகங்கையில. ஓகே, அந்த வீடியோ கண்டிப்பா ஃபுல் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லா பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாடிப்படி ஏறலாம்.
செல்லு. ஐயோ, சூப்பரா தெரியுது.
இந்த லைட்
என்ன தள்ளி விடுற?
இங்கிட்டு பாருங்க, இந்த சைடு நல்லா பாருங்க. மேலே கீழே கண்ணு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
அப்படியே ஆட்டாத கொஞ்சம் போய்.
அப்ப ஏன் கண்ணு கலங்கு?
ஒரு மணி நேரம் அங்கே போய் தூங்கி எழுந்திரிச்சிருக்கேன். அவன் போய் குளிச்சு பல்ல விளக்கி குளிச்சு கிழிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வர்றதுக்கு எப்படியும் மணி ஆயிரும். சரியா இருக்கும் முடிக்கிறதுக்கும் அவன்
கைக்கு போடணுமாடா க்ரீனு?
ம், ஆமாம்.
ஓகே, இல்லை க்ரீன் ஆட் பண்ணணுமா?
ம், அப்படி நான் பண்ணுறேன்.
நீ பண்ணிக்கிறியா அதை?
இங்கே பாரியா, இங்கே வா.
சத்யா எனக்கு திட்டுச்சு திட்டுச்சு, வாங்க வாங்க அடிச்சுட்டு. அப்புறம் அந்த பிள்ளை வந்து ஏன் திட்டுனீங்க, திட்டாதீங்க, விளையாட தானே செஞ்சோம். அந்த சத்யா மாமா.
போதுமாடா? ம், வீடியோ போதுமா? போட்டு முடிச்சிட்டேன்.
போதுமா?
ஸ்மைல் பண்ணா பாருங்க. ஸ்மைல், நீங்கள் ஸ்மைல் பண்ணா பாருங்க. அப்போ தான் லிப்ஸ்டிக் போடணும்.
நரம்பு தளர்ச்சி.
பயிற்சி வேண்டும்.
இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
நல்லா பேசுறா. நல்லா உங்களோட இருந்து நல்லா பேசுறா. நரம்பு தளர்ச்சி அது கை தான் ஆடுவேன். நான் பிடிச்சிருக்கேன். இப்படி பிடிச்சிட்டேன்னா உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். செல்ஃப் ஸ்டாண்டு.
அப்புறம் இடம் இருக்கு பச்சை ஊத்துறதுக்கு.
சின்ன வருமா? ம்.
அத்தை, ப்ளீஸ் இங்கிட்டு பார்த்த.
ரெண்டு பேரும் முடிச்சு சுரண்டணும். புரியல, முடிச்சு சுரண்டணும் எல்லாரும்.
தேங்காய் எண்ணெயில ஊற வச்சுருங்க.
அந்த டைலாக். அந்த டைலாக்.
பின்னாடி எடுத்தா நல்லா இருக்கும். கிளாஸ்.
ஆ, அங்கே போய் ரெண்டு எடுங்க.
என் செல்லு சரியில்லை.
தெரியும்.
இப்படி தான் எடுக்க சொன்னாங்க. இருமா.
மீனாட்சி சாந்தமா இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்கும்.
ரெடி ஆயிட்டாப்ல.
ஏய், என்னைய மட்டும் தனியாக எடுங்க.
தலை லைட்டா பார்த்து.
இன்னொருத்த முந்தி நல்லா எடு.
Wait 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 wait.
Focus பண்ணிடு.
திட்டுவாங்க.
எடு நீ. மாமா கூப்பிடு. ஆ, பாரு மாமா. சரி, பாரு, பாப்பா
சூப்பரா இருக்கு. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ராகுல கொஞ்சம் நல்லா எடு.
ஏய் ஏய் ஏய்.